செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். வேப்பூர் அருகே சாலையோரத்தில் காலாவதியான மாத்திரைகள் மற்றும் காலாவதியாக சில மாதங்கள் உள்ள மாத்திரைகள் குவிந்து கிடப்பதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் கூட்ரோடு அருகே சேலம் செல்லும் சாலை ஓரத்தில் அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டுள்ள சர்க்கரை நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மெட்ரோபார்மிட் உள்ளிட்ட பல்வேறு வகையான காலாவதியான மாத்திரைகள் மற்றும் காலாவதியாகாத சில மாதங்கள் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்க வேண்டிய போலி ஆசிட் மாத்திரைகள் என ஏராளமான மாத்திரைகள் கொட்டப்பட்டு குவிந்து கிடப்பதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மாத்திரைகளை சாலையோரத்தில் கொட்டி சென்றது யார் என்பது குறித்து மாவட்ட நிர்வாகம் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.